அப்பா, ஏண்டா தண்ணி ட்ரம்மை உருட்டிக்கிட்டு கிடக்கிற? மகன், தம்பிக்கு விளையாட்டு காட்டுறேன்ப்பா. அப்பா, தம்பி எங்கடா? மகன், அவன் ட்ரம்முக்குள்ளே கிடக்கான்ப்பா. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. இன்ஸ்பெக்டர், காலையிலையும் மாலையிலையும் வந்து கையெழுத்து போட்டு போகணும், தெரியுதா? பக்கிரி, சரிங்க ஐயா, அப்புறம் வழக்கம் போல் நான் திருட போகலாம்ல ஐயா? சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. வசந்த், கவிதா செல்லம் சப்பாத்தி சூப்பராக செஞ்சிருக்கடி. கவிதா, ம். வசந்த், நல்லா இருக்குன்னு தானடி சொல்கிறேன், அதுக்கு ஏன் முறைக்கிற? கவிதா, அது தோசை. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. வாசு, என்னடா உடம்பெல்லாம் ஒரே காயம்? பாசு, ஒன்றுமில்லடா, ஒய்ஃபு ஊருக்கு போகிறா, அவளை ரயில் ஏற்றி விட்டுட்டு வந்தேன். வாசு, அதுக்கும் உதடு காயத்துக்கும் என்னடா சம்பந்தம்? பாசு, சந்தோஷத்தில் ரயில் இன்ஜினுக்கு முத்தம் கொடுத்தேன்டா, அதனால தான் காயம். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. நீதிபதி, பேங்க்கில் பணத்தை கொள்ளையடிச்ச சரி, போகும்போது பேங்க் மேனேஜரோட வழுக்க மண்டையில் இரண்டு கொட்டு கொட்டினியாமே, எதுக்கு? திருடன், பணம் மட்டுமே ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுத்துறாது எஜமா. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. ரமேஷ், டீ கடையில் டீயை ஆர்டர் பண்ணிட்டு கடிக்க ஏதாவது இருக்கான்னு மாஸ்டர்கிட்ட கேட்டது தப்பாக போச்சுடா. கணேஷ், ஏண்டா என்ன ஆச்சு? ரமேஷ், நாயை அவுத்து விட்டுட்டாருடா கடிக்க. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. ராமு, உங்கள் ஆஃபீஸில் ஏண்டா எல்லோரையும் சீட்டோடு சேர்த்து கட்டி வச்சிருக்காங்க? சோமு, அது ஒன்றும் இல்லைடா, எல்லோருக்கும் தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்குது, அதனால தான். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.